அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரொம்ப எல்லாருக்கும் ஆர்வமாக உள்ள ஒரு விஷயமானது இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய டாபிக் தான் போய்கிட்டு இருந்துச்சு. அது ஆகஸ்ட் ஆறாம் தேதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து இன்னும் யாருக்கும் அஃபீஷியலாக வந்து இன்ஃபார்ம் பண்ணலைங்கிறாங்க. வெயிட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வரும், இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்கக்கூடிய மற்றொரு கேள்வி நம்ம கமெண்ட்டில் அதிகமான பேர் கேட்டிருப்பாங்க. அந்த எம்ஏடபிள்யூ சம்மந்தமாக நம்ம எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் கமெண்ட்டில் சார் அடுத்த கால்ஃபர் எப்போ வரும் சார் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்தோம். ஏன்னா அதுக்குண்டான ப்ராப்பருடைய நமக்கு டேட்டா கிடைக்கணும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளியான நம்மளுடைய நியூஸ் பேப்பரில் நகராட்சி பொறியியல் பிரிவுகளில் காலி பணியிடம் அதிகரிப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா சொல்லும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இந்த தேர்வுகள் முடிஞ்ச உடனே அடுத்த கட்டமாக மீண்டும் தேர்வு வச்சு ஃபில்லப் பண்ணுவோம் போஸ்டிங்கை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த எக்ஸாம் ஃபுல்லாக முழுமையாக முடிஞ்சால் தான் அடுத்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ கால்ஃபர் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா அதில் அதிகமான பேர் சொன்னாங்க, most of engineering department போஸ்டிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு, நீ அடுத்து வரப்போகிறது இந்த ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், டிரைவர் இந்த மாதிரி போஸ்டிங் தான் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இல்லை எல்லா இப்போ பிரிவுகள்லையும் உள்ள போஸ்ட்டும் வேக்கன்சி இருக்குது, அதனால் எல்லா இப்போ எல்லாம் சேர்ந்து தான் கால்ஃபர் வரும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு மூவாயிரத்துக்கு கிட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களில் இதே மாதிரி ஏஇ, ஜேஇ, டிஏ, அப்புறம் டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் மற்ற பணிகளான இந்த வரைவாளர், எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர் இந்த மாதிரி போஸ்ட்டும் இருக்கும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதை உண்மையாக்குற வகையில் தான் இன்றைக்கி வந்து நியூஸ் பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கல், நகராட்சி பொறியியல் பிரிவுகளில் காலி பணியிடங்கள் அதிகரிப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அதில் சொல்லக்கூடிய மெயின் கருத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள நகராட்சியில் பொறியியல் அந்த ENGINEERING டிபார்ட்மெண்ட்டில் நிறைய வேக்கண்ட்டு வேக்கன்சியாக இருக்கிறனால, ஃபில்லப் பண்ணாமல் இருக்கிறனால ஒரு நார்மலாக பண்ணக்கூடிய பணிகள் கூட அது அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு நிலை, முதல் நிலை, இரண்டாம் நிலை, தேர்வு நிலை இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளில் முனிசிபாலிட்டி இருக்குது. அந்த முனிசிபாலிட்டியில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் பணி வரமுறை போட்டிருக்காங்க. அது அப்போ பார்த்திங்கன்னா சுகாதார பிரிவு, நகரமைப்பு பிரிவு, பொறியியல் பிரிவு இந்த மூன்று பிரிவுகளில் உள்ள அந்த ஒர்க் பண்ணக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பணிகளை வந்து கம்மியாகப்பட்டிருக்கு. ஏற்கனவே உள்ள போஸ்ட்டோட கம்மியாக்கியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா மக்கள் தொகை பெருக்கத்தால் இந்த டவுன் முனிசிபாலிட்டிலாம் அடிப்படை வசதி வளர்ச்சி பணிகளில் ஏற்கனவே தொய்வு இருக்குது. இத்தகைய சூழ்நிலையில் பணிகளை அதிகப்படுத்தாமல் கம்மி பண்ணக்கூடாது, அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டவுன் இருக்கு இல்லையா, டவுன் இந்த முனிசிபாலிட்டியில் பல்வேறு டவுனில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி போஸ்ட்டு வந்து காலியாகவே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா போஸ்ட்டையுமே அந்த யார் அந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் தான் பார்க்குறாருங்கிறாங்க. அப்போ பொறியியல் பிரிவுகள்லேயும் சரி, ஒர்க் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேர், வரைவாளர் டிராஃப்ட்ஸ்மேன், எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர் ஆகிய பணியிடங்கள் வந்து காலியாக தான் இருக்குங்கிறாங்க. ஒர்க் இன்ஸ்பெக்டர்கள் தான் குடிநீர் ப பதிக்கும் பணிகளை வந்து ஃபீல்டில் போய் ஆய்வு செய்வார். வரைவாளர், ஃபிட்டர் ஆகியோர் வந்து பாதாள சாக்கடை பணிகளில் எங்கெங்கே எங்கே எங்கெல்லாம் இணைப்பு இருக்குது அப்படின்னு அவங்க அறிந்து வைப்பாங்க. ஆனால் ஃபிட்டர் பணியிடத்தில் ஒருவர் ஓய்வு பெற்றாங்கன்னா புதிய பணியிடம் அவங்க நிரப்பவே மாட்டுறாங்க. அதனால நகராட்சியில் ஏஇ போஸ்ட்டில் எட்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு முதல் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. தெருவிளக்கு எரியலை அப்படின்னாலோ, இல்லை பைப் லைனில் ரிப்பேர் ஆயிடுச்சோ அப்படின்னாலோ, அதாவது புகார் பண்ணாங்க அப்படின்னா அந்த புகாரை சால்வ் பண்ணுறது கூட காலதாமதமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலியிடங்களையெல்லாம் நிரப்ப அவங்க ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியுது என்ன அப்படின்னா, இதன் மூலம் இது வந்தது இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு ஆகஸ்ட் ரெண்டு. அப்போ நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவங்களை வேக்கன்சி எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரப்போகிறாங்கன்னு அவங்க கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தும் அப்போ அதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டா இந்த போஸ்டிங் வந்து இந்த காலி பணியிடங்கள்லாம் குறைஞ்சிரு குறைஞ்சி ஃபுல்லாக ஃபில்லப் ஆயிரும் இல்லைங்களா? அப்போ எல்லாம் க காலி அப்போ காலி பணியிடமெல்லாம் ஃபில்லப் ஆக போகுதுன்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் ஆர்டிக்கல் வர வாய்ப்பு இல்லை. அப்போ எல்லா மேட்டரும் தெரிஞ்சும் காலி பணியிடம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை ஃபில்லப் பண்ணாலும் அதில் பெரும்பாலான போஸ்டிங் வந்து இன்னும் வேக்கன்சியாக இருக்குங்க தான் நமக்கு தெரியுது இதன் மூலம். ஏன் அப்படின்னா காலி பணியிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆகஸ்ட்டு இந்த மாதம் போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கும்போது எதுக்காக இந்த மாதிரி பேப்பரில் வந்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும்? அப்போ வேக்கன்சி இருக்குது, எடுக்கக்கூடிய போஸ்டிங் வந்து குறைவாக இருக்குது. அப்போ ஏஇ போஸ்ட்டே பார்த்திங்கன்னா எட்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேர் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு போ அஞ்சு வேக்கன்சி வந்து ஒரு இடத்துல வந்து வேக்கன்சியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் ஃபில்லப் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய அப்போ அடுத்த வரக்கூடிய கால்ஃபேர்லையும் மிகப்பெரிய ஒரு பல்க்கு வேக்கன்சி க்ரியேட் ஆகலாம். அப்படி வேக்கன்சி க்ரியேட் ஆகும்போது அந்த வேக்கன்சியை அவங்க எம்ஏடபிள்யூஎஸ்ஏ திரும்ப அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வைக்கிறாங்களா இல்லை டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்து வைக்கிறாங்களான்னு அப்படின்னு தெரியலை. ஓகேங்களா? இது இது மிக முக்கியமானது. அடுத்த அறிவிப்பு வருமானா கண்டிப்பாக வரும், வராமல் எங்கே போக போகுது? போஸ்டிங் வேக்கன்சியாக இருந்தால் அதை ஃபில்அப் பண்ணி தான் ஆகணும். அடுத்த அறிவிப்பு கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த அறிவிப்பு முனிசிபல் டிபார்ட் இவங்க டிபார்ட்மெண்ட்லேயே இது பழைய மாதிரியே கால்ஃபர் செய்யப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எழுத்து தேர்வு இன்டர்வியூ வச்சு ஃபில்லப் பண்ண போகிறாங்களா, இல்லை ஏற்கனவே நம்ம ஒரு முறை நம்ம கால்ஃபர் பண்ணி நம்ம வாங்கின நம்ம வாங்கின அடி போதும், பூரா காரி துப்புனது போதும், அதுக்கு பதிலாக நம்ம வந்து திரும்ப நம்ம வந்து எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நம்ம டிஎன்பிஎஸ்சிலே கொடுத்து வச்சுருவோம் அப்படின்னு ஃபில்லப் பண்ண போகிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. அது வந்து முடிவு பண்ண வேண்டியது எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் தான். ஆனால் நமக்கு ஒன்று மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. என்ன கன்ஃபார்ம் ஆகுது? திரும்ப உள்ளுக்குள்ளே நிறைய வேக்கன்சி இருக்குது, கண்டிப்பாக அதுக்கு திரும்ப ஒரு அறிவிப்பு வரும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அந்த அதனால் வந்து அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட கேள்விக்கு நமக்கு கிடைச்ச ஒரு OFFICIAL இன்ஃபர்மேஷன் தான் நகராட்சி பொறியியல் பிரிவுகளில் காலி பணியிடம் அதிகரிப்பு. அதனால அடுத்த இப்போ கால்ஃபர் பண்ண போஸ்ட்டில் குரூப் டி லெவலில் உள்ள எந்த போஸ்ட்டுமே கேட்கவே இல்லை அவங்க. Fitter, electrician, wireman, waterman, loadman அப்படின்னு பல்வேறு போஸ்ட்டுகளை வந்து அவங்க கேட்கவே இல்லை. அதனால் அடுத்த கால்ஃபரில் அது மட்டும்தான் அதிகமாக வரும், ENGINEERING லெவலில் ஏஇஓ, ஜேஇஓ, டிஏஓ, டிராஃப்ட்ஸ்மேனோ வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பல பேர். அப்படிலாம் இல்லை, எல்லா போஸ்ட்டுமே தான் வேக்கன்சியாக இருக்குது, எல்லா போஸ்ட்டுக்கும் தான் கால்ஃபர் வரும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து படிங்க. நமக்கு OFFICIAL டேட்டா நமக்கு கிடைக்க கிடைக்க நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதை ப்ராப்பராக நம்ம அனலைஸ் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணலாம். Thank you.